பேசுகிறீங்களா? யாருக்காக ஜாதகம் பார்க்க போகிறீங்க?
எனக்கு தான் மேடம்.
பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
செங்கோட்டை பிறந்த இடம். தேதி வந்து 11.
செங்கோட்டையா?
ஆமாம், செங்கோட்டை, தென்காசி டிஸ்ட்ரிக்ட்.
செங்கோட்டை.
டேட் வந்து 11/2/1996.
11/2/1996,
96, ஆமாம். டைம் வந்து 6:17 PM.
6:17 PM.
PM.
Tenkasi district தானேம்மா?
ஆமாம் மேடம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கள்.
கடக லக்னம், துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம்.
கடக லக்னம், துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்கணுமா?
ஆமாம். கவர்மெண்ட் ஜாப்பு எப்போ கிடைக்கும்? ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
கவர்மெண்ட் ஜாப்பு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
போட்டித் தேர்வு.
சிம்மத்தில் வந்து குரு பார்வை இருந்துட்டாலே கவர்மெண்ட் ஜாபுக்கு அந்த ஆசை வந்துடும். ரெண்டாவது சூரிய என்னம்மா?
அதான் இப்போ போட்டித் தேர்வு, இப்போ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாம், சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரங்களாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் சனி தசையில் இப்போ சூரிய புக்தி இந்த வருஷம் முடியுது, அப்புறம் சந்திர புக்தி. சனி தசையில் சூரிய புக்தி, சந்திர புக்தி. சனி வந்து பாபத்துவம் 8இல் மறைகிறார். அம்மா, பெரிய அதிகாரமுள்ள வேலையெல்லாம் குரூப் 2 மாதிரியான வேலைக்கெல்லாம் தடை இருக்குமா?
Okay okay sir. அப்போ எந்த மாதிரி?
என்ன வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க? விஏஓ அந்த மாதிரி வேலைக்கு ட்ரை
குரூப் 4, குரூப் 4 தான், குரூப் 4 அந்த மாதிரி.
குரூப் 4 விஏஓ அந்த மாதிரி வேலைக்கு தானே?
ஆமாம், குரூப் 4 விஏஓ, அதுக்கப்புறம் இந்த கிளர்க்கு அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி தான்.
கிளர்க்கு அந்த மாதிரி வேலை தாம்மா கிடைக்கும். சிம்மத்தை வந்து சனி பார்த்து சனி தசையும் நடக்கிறதுனால நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும். ஆனால் நல்ல வேலையாக வந்து சரி, இந்த அமைப்பில் சனி தசை குரு தசை முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ
அடுத்து 8ஆம் இடத்துல இருக்கிற சனி, அதுக்கடுத்து புதன் புக்தி. சரி, சனி தசை சந்திர புக்தியில் தாம்மா ஏதாவது நடக்கும். ஏன்னா சனியும் சந்திரனும் தங்களுக்குள்ளே ஆமாம் கோண அமைப்புள்ள இருக்கிறாங்க. ராசிநாதன் ராசிக்கு யோகாதிபதி சனி. சனி வந்து 29 டிகிரி, செவ்வாய் வந்து நல்ல வேலையாக 26 டிகிரி விலகி இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய அமைப்பு. சனி தசை சந்திர புக்தியில் உங்களுக்கு வேலை கிடைக்குமா? உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சந்திர புக்தியில் இந்த வருஷம் நவம்பர் மாதத்திற்கு பிறகு அடுத்த வருஷம் வேலை கிடைக்குமா?
நவம்பருக்கு பிறகு.
அடுத்த வருஷம் வேலை கிடைக்கும். குரூப் 4 மாதிரி விஏஓ மாதிரி இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் எழுதுங்கம்மா. சனி சிம்மத்தை சனி பார்த்துட்டாலே விஏஓ அமைப்பு தான்.
அதான்
சிம்மத்தை சனியும் குருவும் கலந்து பார்த்துட்டாலே குரூப் 4 மாதிரி கிளரிக்கல் மாதிரி விஏஓ மாதிரி வேலைகள்லாம் கிடைக்கும். அதை பாருங்கம்மா.
இல்லையா?
சரியா?
சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அந்த மாதிரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டா? ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் வாய்ப்பு, சென்ட்ரல் கவர்மெண்ட்
12ஆம் இடம் சுபத்துவமாக இருந்தாலே நீங்கள் திருநெல்வேலியில் தானே இருக்கிறீங்க. இங்கேருந்து உங்களை 500 கிலோமீட்டர் தூக்கி அடிக்கும். சென்னை மாதிரியான இடங்களில் தான் வேலை கிடைக்கும்.
அவ்வளோதாங்க. ஆ,
500 கிலோமீட்டராவது மாறுவீங்க. இப்போ செங்கோட்டையில் தானே பிறந்தீங்க?
செங்கோட்டையில் தான் மதுரை. இப்போ இருக்கிறது அங்கே தான் இருக்கிறோம். மதுரைக்கு ஷிஃப்ட் ஆகுற மாதிரி ஒரு 2 மாசத்துல இருக்காது. போனால் ஓகே, நல்லா இருக்குமா?
சென்னை மாதிரி இடங்களுக்கு தான் தூக்கி அடிக்கும். அதனால் உங்களுக்கு வேலை கிடைக்கும்.
ம் ம்.
சனி தசை சந்திர புக்தியில் வேலை கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
மேடம் வணக்கம்.